அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் 35இல் 9ஆம் வகுப்பு பொது தமிழ்லேருந்து இயல் 8 வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் தொடர்பில்லாதது எது? ஆன்சர் பாருங்க. படிக்காத மேதை அப்படிங்கிறது தான் தொடர்பில்லாதது. மற்றபடி வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், பகுத்தறிவு பகலவன்லாம் பெரியாருடைய பெயர். படிக்காத மேதை வந்து காமராஜர் அவர்களுடைய பெயர். ஓகேங்களா? கற்பிக்கப்படும் கல்வியானது மக்களிடம் பகுத்தறிவையும் சுயமரியாதையையும் நல்லொழுக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யார்? கற்பிக்கப்படும் கல்வியானது மக்களிடம் பகுத்தறிவையும் சுயமரியாதையையும் நல்லொழுக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார் அவர்கள். அடுத்தது, எங்கு நடந்த பெண்கள் மாநாட்டில் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது? எங்கு நடந்த பெண்கள் மாநாட்டில் பெரியாருக்கு பெரியார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க? ஆன்சர் சென்னையில் நடந்த மாநாடு. எந்த ஆண்டு ஈவேரா அவர்களுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது? எந்த ஆண்டு ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது? ஆன்சர் 1938. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் பெரியார். சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் 1925. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ்கள் எது? கீழ்கண்டவற்றுள் பெரியாரால் நடத்தப்பட்ட இதழ் அப்படின்னா குடியரசு, விடுதலை, உண்மை அப்படிங்கிற மூன்று இதழுமே அவர் நடத்தியிருக்காரு. அப்ப அனைத்தும் சரி. அடுத்த வினா, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பெரியாரை புகழ்ந்து பாடியவர் யார்? தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பெரியாரை புகழ்ந்து பாடியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசன் அவர்கள். ஒளியின் அழைப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒளியின் அழைப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பிச்சமூர்த்தி அவர்கள். பிச்சமூர்த்தி அவர்கள். அடுத்த வினா, ரவி என்பதன் பொருள் என்ன? ரவி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கதிரவன். புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? புது கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி அவர்கள். ந. பிச்சமூர்த்தி அவர்கள்.
அடுத்த வினா, ரேவதி என்னும் புனைப்பெயர் கொண்டு தனது படைப்புகளை எழுதியவர் யார்? ரேவதி என்னும் புனைப்பெயர் கொண்டு தனது படைப்புகளை எழுதியவர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி அவர்கள். வாயிலும் சன்னலும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வாயிலும் சன்னலும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் எண்ணும்மை. லாவோட்சு எந்த நாட்டை சேர்ந்தவர்? லாவோட்சு எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் சீனாவை சேர்ந்தவர். யசோதர காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? யசோதர காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆசிரியர் பெயர் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஓகேங்களா? யசோதர காவியம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? யசோதர காவியம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? ஆன்சர் 5 சருக்கங்களை கொண்டது. ஆக்குக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆக்குக என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. அடுத்த வினா, யாப்பிலக்கண அடிப்படையில் டேஷ் குறில் நெடில் ஒற்று என மூவகைப்படும். யாப்பிலக்கண அடிப்படையில் எது குறில் நெடில் ஒற்று என மூவகையாக பிரிச்சிருக்காங்க? ஆன்சர் எழுத்த. அடுத்தது பொறுத்துக. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது மூவசை சீர், அதாவது நேர் நிறை நேர் என்பதன் வாய்ப்பாடு என்ன? நேர் நிறை நேர் என்பதன் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா கூவிலங்காய் அப்படின்னு வரும். ஒரு பாடலில் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி அமைவது என்ன? ஒரு பாடலில் அடிகளோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி அமைவது மோனைத்தொடை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி அமைவது என்ன? அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி அமைவது எதுகை தொடை அப்படின்னு சொல்லப்படுது. எதுகை தொடை. அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது என்ன? அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றி அமைவது என்னன்னா ஏபுத்தொடை. இருத்தல் எனும் சமுத்திரம் அந்த பேருருளிலிருந்து வந்தது என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? இருத்தல் எனும் சமுத்திரம் அந்த பேருருளிலிருந்து வந்தது என தொடங்கும் பாடலை பாடியவர் உமர்கயாம் அவர்கள். பாண்டம் பாண்டமாக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பாண்டம் பாண்டமாக என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். அடுக்கு தொடர். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.